Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலிஃப்ளவர் குருமா எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் செய்கிற குருமா மாதிரி இல்லாமல் நல்லா மசாலாலாம் வதக்கிட்டு அரைச்சி பண்ணுறதால செம்ம வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வெந்நீர் கொதிக்க போட்டிருக்கேன். நம்ம வந்து காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுப்போம். அது மாதிரி ஒரு கால் ஸ்பூனுக்கு உப்பும் போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்குது தண்ணி. இந்த சமயத்தில் இந்த காலிஃப்ளவர் அதுக்குள்ளே போட்டுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த புழுலாம் இருந்துச்சுன்னா அதில் செத்து போயிடும். பூச்சி இந்த மருந்து அடித்ததெல்லாம் போயிடும். இது நல்லா ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு உள்ளே போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் மூழ்கிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட வைக்கலாம். இது நம்ம சட்டுன்னு எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்துக்கிறேன். இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இன்னொரு தடவை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது மேலே இருக்கிறதெல்லாம் தூசியெல்லாம் இது மேலே ஒட்டி இருந்தால் கூட புழுலாம் இதில் ஒட்டி செத்து இருக்கும். இது க்ரீன் க்ரீனாக இருக்கும் பார்த்தீங்களா புழு, அது மேலே இருந்துச்சுன்னா கூட இன்னொரு தடவை வாஷ் பண்ணும்போது அது போயிடும். இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வதக்கி தான் போட போகிறோம். அதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாகவே தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு வதங்கட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். ஒரு பதினஞ்சு பூண்டு ப பல் இருக்கும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல்லு இருக்கும். இதை போட்டுக்கலாம். ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இந்த மாதிரி வதக்கி போடும்போது டக்குன்னு குருமாவும் ரெடி ஆகிடும். அதே சமயம் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குருமா கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. நல்லா கம்கமான்னு இருக்கும். இதுதான் குருமாவுக்கு வாசனையை கொடுக்கக்கூடியது. இது ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், வதக்கினது போதும். ஒரு கலர் கலர்த்தி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் இது கூட போடுறேன். வதங்கினது போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு இதை அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். இது ஆறின உடனே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போட்டு தாளிச்சிருவோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்க, இது போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். இது ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். மசாலாவை போட்டுட்டு இந்த மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இதுக்கு தேவையான காரம்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான உப்பு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கழுவி வச்சுருந்தோம் காலிஃப்ளவர், அதை போட்டுக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடுவோம். கரெக்டாக இருக்கும். காய் வெந்து வர்றப்ப கரெக்டாக குருமா திக்னஸ் வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். நடுவு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. செம்மையாக இருக்கும் இந்த குருமா. இது சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி பரோட்டாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மூடி போட்டு மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. பொங்கி ஊற்றிடாமல் பார்த்துக்கோங்க கவனமாக. பொங்கி ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா வேறு மூடியில் கொஞ்சம் பாதி திறந்த மாதிரி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. குருமா நல்லா கொதிச்சிருச்சு. காலிஃப்ளவர் பட்டாணி எல்லாமே வெந்துருச்சு. இந்த திக்னஸ் இருக்கும்போது நான் எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணுன்னா கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இது எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை அப்படியே இறக்கக்கூடாது. இப்போ லாஸ்ட்டில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இதை மூடிட்டு சிம்மில் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைனாக்கா ரெண்டு நிமிஷமாவது வைங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரும். குருமாவோட கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நான் இப்போ வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு குருமா எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா கமக்குது எங்கள் வீடே. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இப்போது லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக தூவிட்டு இறக்கிக்கலாம். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்கும். இது பட்டூராவுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.